ஹாய் மக்களே, welcome to PKM Lakshmi channel. நான் வந்து போன வாரம் சொல்லியிருந்தேன், எல்லாருக்குமே நம்ம சேனல் பார்க்குற 100 பேருக்கு வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ சீட் கொடுக்குறேன்னு. நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுற 100 பேருக்கு இந்த வாட்டி ஃப்ரீ சீடு கொடுக்க போகிறேன். யார் யாருக்கு வந்து ஃப்ரீ சீடு வேணுமோ அவங்களாம் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவங்கள வந்து தேர்ந்தெடுத்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் எல்லாருக்குமே ஃப்ரீயாக வந்து 100 பேருக்கு விதை கொடுக்குறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து புதுசாக பார்க்குறீங்க, சேனலில் வந்து புதுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. அது புதுசாக பார்க்குறவங்க ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கொடுக்கும்போது உங்களை வந்து நான் கண்டிப்பாக கொடுப்பேன். ஏன் எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேர் முன்னாடியே பார்த்துட்டே இருக்காங்க, நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது புதுசாக வரும்போது அவங்களுக்கும் வந்து கொடுக்க சொல்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களுக்கு வந்து விதை கரெக்டாக இருக்கும். புதுசாக வர்றவங்க வந்து நானும் உங்கள் சேனல் கமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த கமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்கன்னு சொன்னோம்னாக்கா உள்ளே போயிட்டு ஒரு 5-6க்கு வந்து உடனே கமெண்ட் அப்போ தான் பண்ணுறாங்க. அப்போ பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புகிறாங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, நம்ம சேனல் வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்தாலும் எனக்கு தெரியும், யார் கமெண்ட் போடுறாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் வந்து என்னன்னாக்கா, புதுசாக சேனல் பார்க்குறீங்கன்னா நெக்ஸ்ட்டு வீக் வந்து கண்டிப்பாக கொடுக்குறேன். இப்போ பழச நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு நம்ம தொடர்ந்து லைக் பண்ணுறாங்கன்னா அந்த நபருக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 100 பேருக்கு கொடுக்குறேன். அதையும் மீறி மிஞ்சி என்கிட்ட சீடு நிறையா இருக்குது, கட்டிங் நிறையா இருக்குன்னா அவங்களுக்கும் நான் கண்டிப்பாக கொரியர் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து குழந்தெல்லாம் வச்சுருக்காங்க. குழந்த வச்சிட்ருக்குறோம், எனக்கு ஹெர்பல் பிளான்ட்டு கொடுங்க, வயசாகிருக்கு, எங்களுக்கு மூட்டு வலிக்குது, பெரண்டை கொடுங்க, முடக்கத்தான் கொடுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேட்குறனால இந்த வாட்டி ஹெர்பல் பிளான்ட்டு தான் வந்து கொடுக்கலாம். ஹெர்பல் பிளான்ட்டு, ஹெர்பல் கட்டிங்கு அந்த மாதிரி கொடுக்கலான் இருக்கிறேன். எதனாலன்னு கேட்டாக்க, நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குற ஒரு அனிதா சிஸ்டர்னு ஒரு நபருக்காக தான் இந்த மெயினாக அனிதா அப்புறம் ரேவதி அவங்க 2 பேருக்காக தான் இப்போ வந்து நான் இந்த வாட்டி ஹெர்பல் கட்டிங்கும் ஹெர்பல் சீடும் கொடுக்கலாமா அப்படின்ட்டு முடிவு பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிறவங்க இதில் வந்து இது பண்ணுங்கள். நிறைய போன வீடியோவில் சொன்னீங்களே இன்டோர் பிளான்ட்டையும் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு. ஏன்னா இன்டோர் பிளான்ட்டும் அதிகமாக இருக்குது, ஹெர்பல் பிளான்ட்டும் அதிகமாக இருக்கிறதுனால ரெண்டையும் சேர்த்து வந்து நான் கொரியர் பண்ண முடியாது. இப்போ நிறைய பேர் குழந்தைங்க வச்சிட்ருக்குறாங்க, வயசானவங்க எல்லாமே முதல்ல ஹெர்பல் பிளான்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இன்டோர் பிளான்ட்டு கொடுங்க, எங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதனால இந்த வாட்டி வந்து ஃபுல்லாக ஹெர்பல் பிளான்ட்டு, ஹெர்பல் வந்து சீடு கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்னன்னாக்கா நான் சொல்லிடுறேன். எல்லாம் மெயின் கேட்குறது நாங்கள் எங்கே தேடியும் கிடைக்காதது இலை பிரண்டை தான். எங்களுக்கு இலை பிரண்டை ஒரு சின்ன கட்டிங் கொடுங்க ப்ளீஸ் மேடம். நிறைய வாட்ஸ்அப்பில் என்னோடய ஃபோனே ஹேங் ஆகுற மாதிரி மெசேஜ் பண்ணுறீங்க. அதனால தான் இந்த வாட்டி வந்து ஹெர்பல் பிளான்ட்டு கொடுக்கறதுக்கு ரீசனே. இப்போ வந்து இலை பிரண்டை, பட்டை பிரண்டை, உருட்டு பிரண்டை, முடக்கத்தான் கீரை விதை, கருந்துளசி விதை, அப்புறம் வந்து கற்பூரவள்ளி இலை வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வந்து அது கிடைக்காது இல்லையா, அவங்க மட்டும் மெயினாக கேட்டு வாங்கிக்கோங்க. கற்பூரவள்ளி இலையும் எனக்கு ஆட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வானம் பார்த்த மிளகா, அப்புறம் தூதுவளை விதை, எல்லாமே பார்த்திங்கன்னா ஹெர்பல் பிளான்ட்டு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து வெஜிடபிள் சீட் வைக்கணுமேங்கிறதுனால யானை தந்த வெண்டை, சிகப்பு வெண்டை, கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்து திருநீற்று பச்சிலை, திருநீற்று சப்ஜா சீட்ஸும்பாங்க இல்லையா, திருநீற்று பச்சிலை. ஃப்ளவர் பிளான்ட்டில் பார்த்திங்கன்னா மயில் மாணிக்கம் சீடு, அதுக்கப்புறம் வந்து எல்லோ கலர் வந்து 10 மணி பூ, டேபிள் ரோஸ், எல்லோ கலரும் பிங்க் கலரும் வந்து வைக்க போகிறேன் கட்டிங்கு. அதுக்கப்புறம் அந்த இது கொடி பசலை சிகப்பு, இது வந்து ரொம்ப அயன் சத்து அதிகமாக இருக்குது. இதுவும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. கொடி பசலை கட்டிங்கும் வைக்க போகிறேன். அப்புறம் கோழி கொண்ட பூ, கோழி கொண்ட பூ வந்து கோழி எல்லாருக்குமே வந்து சொல்கிறீங்க, கோழி கொண்டை வந்து பூ தானே அது எதுக்குன்னு. அந்த இலையில ஏகப்பட்ட மருத்துவம், அதை சமைச்சே சாப்பிட்றாங்க ஃபாரினில். நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் அது நிறையா கொட்டி கிடக்குது. அவங்களுக்கு அதோட அருமை தெரியல. அந்த இலைய வந்து கோழிக்கண்டை இலைய வந்து நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்லாம். உங்களுக்கு அது டவுட்டுன்னா யூடியூப்பில் பாருங்கள், அது என்னென்ன சத்து இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இதில் வந்து ஃப்ரண்ட்லேயே வந்து நம்பர் போடுறேன், அந்த நம்பரை பாருங்கள். ஏன்னா சில பேர் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்குறீங்க, இந்த மாதிரி எனக்கு நம்பர் போட மாட்டேங்கிறீங்கன்னு, தெரிய மாட்டேங்குது, அவங்களுக்கு பார்க்குறதுக்கு தெரியல. ஓகே, அப்புறம் என்னென்னாக்கா இந்த வாட்டி வந்து விதை திருவிழாவுக்கு வந்து என்னோடய சிஸ்டர், அதாவது இந்த யூடியூப் நண்பர்கள் எல்லாருமே வந்து விதை திருவிழாவுக்கு என்னை கூப்பிட்டாங்க, போக முடியல. நெக்ஸ்ட்டு வந்து வேலூர் விதை திருவிழாவில் போயிட்டு நிறையா வந்து கிழங்கு வகைகள்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு அரிய வகை மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கரணை, அந்த கிழங்கு வெரைட்டிலே நிறையா இருக்கிறதா சொன்னாங்க. இந்த வாட்டி கண்டிப்பாக அதை போயிட்டு நான் வாங்க போகிறேன்.
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து நான் அது எப்போன்னு நான் சொல்கிறேன். நம்ம சேனல் தொடர்ச்சியாக பார்க்குற அத்தனை நண்பர்களுக்கும் வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது வந்து நம்ம சேனல் தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வாரம் ஒரு முறை வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரீ சீடு கலெக்ட் பண்ணி ஃப்ளவர் சீடோ, இன்டோர் பிளான்ட்டோ, இல்லைன்னா வெஜிடபிள் பிளான்ட்டோ வாரம் வாரம் கொடுக்கலான் இருக்கிறேன். நீங்களும் வந்து வாங்கிட்டு ஹாப்பியாக வந்து மாடி தோட்டத்தை ஆரம்பிங்க. எல்லாருமே மாடி தோட்டம் வைக்கணும். எல்லாருமே வந்து வீட்டிலையே நம்மளால் முடிஞ்ச காய்கறியை ஸ்டார்ட் பண்ணி நம்மளால் ஒரு 4 கத்திரிக்காய் வந்தால் போதும், 4 தக்காளி வந்தால் போதும். மருந்து இல்லாமல் நம்ம சாப்பிடும்போது அது ஒரு இது. நம்ம வந்து எல்லாமே வந்து நம்ம மாடி தோட்டத்துலேயே வைக்க முடியாது. எப்படினாலும் வந்து ஒரு 20 to 30% வெளியில் வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் ரொம்ப ஈஸியாக வளர்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், பச்சை மிளகா, தக்காளி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழைலாம் நம்ம வந்து ஒன்றுமே இல்லை தூவி விட்டாக்கா அழகாக தள தளன்னு வரும். நான் கத்திரிக்காவும் நான் கடையில் வாங்குறது கிடையாது. தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பில்லை, பச்சை மிளகாய் இதெல்லாம் நான் வாங்கி வருஷக்கணக்காக ஆகுது. எல்லாமே நம்ம கீரை அப்பப்போ வந்து வாரத்துக்கு 2 வாட்டி கீரை, இதெல்லாம் நம்ம அப்பப்போ ஹெல்த்தியாக மருந்து இல்லாமல் சாப்பிட்டாலே நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். அது மாதிரி மாடி தோட்டத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். மாடி தோட்டம் வைங்க எல்லாருமே. எல்லாருக்கும் விதை பகிர்வு பண்ணுறதும் செடி பகிர்வு பண்ணுறதும் எல்லாருமே வந்து மாடி தோட்டம் ஆரம்பிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தினால தான். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது டவுட்டுனாலும் என்கிட்ட கேளுங்க. எனக்கு வந்து முடிஞ்ச வரைக்குமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, உங்களுக்கு வந்து என்னென்ன விதை என்னென்னு நான் கரெக்டாக சொல்லிட்டேன். உங்களுக்கு வேணுங்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இதெல்லாம் என்கிட்ட இருக்குது அப்படிங்கும்போது நம்ம சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு வந்து இன்டோர் பிளான்ட்டாக இருக்கட்டும், இல்லை வெஜிடபிள் பிளான்ட்டாக இருக்கட்டும், கண்டிப்பாக கொடுக்குறேன். அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து இதில் வந்து என்ன வைக்கிறேன்னாக்கா காய்கறி விதை, கொடி அவரைக்காய் வைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த கொடி அவரைக்காய் நான் கொடுக்குறது வந்து இப்போ போடாதீங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து ஆடிப்பட்டத்தில் போட்டுக்கோங்க. ஏன்னா இப்போ போட்டிங்கனாக்கா நல்லா கொடி பிடிச்சி வரும். ஆனால் காய் வந்து அந்தந்த பட்டத்தில் தான் வரும். அதனால் காயின்னு நான் எல்லாமே வந்து விதை கொடுத்துட்ருக்குறேன். கத்திரிக்காய், வெண்டைக்காய் ரெண்டு வகை வெண்டைக்காய், கத்திரிக்காய் வந்து 2 வகை, அப்புறம் வந்து அவரைக்காய் கொடுக்குறேன். இந்த மாதிரி வந்து சில வெஜிடபிள் பிளான்ட்டோட இந்த ஹெர்பல் பிளான்ட்டையுமே கொடுக்குறேன். அப்புறம் ஹேங்கிங் பிளான்ட்டு அழகுக்காக வேணும் இல்லையா, அதனால் வந்து ஹேங்கிங் பிளான்ட்டு கொடுக்குறேன். 2 ஹேங்கிங் பிளான்ட்டு. அது வந்து என்னன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஃபோட்டோஸோடு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த ஹேங்கிங் பிளான்ட்டும் உங்களுக்கு வந்து வீட்டில் ஒரு அழகு செடி மாதிரி தான். அப்போ வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் அடக்கமாயிருது. வெஜிடபிள் பிளான்ட்டும் அடக்கமாயிருது, உங்களுக்கு வந்து ஹெர்பல் பிளான்ட்டும் வந்துடுது. அதே மாதிரி இன்டோர் அழகு செடியும் உங்களுக்கு வந்து வந்துடுது.
அப்போ வந்து உங்களுக்கு 3 in 1 combo மாதிரி வந்துடுது. அப்போ வேணுங்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்புறம் இந்த வீடியோவில் வந்து நான் ஃப்ரீ சீடு கொடுக்குறேன்னா எனக்கு போன வாட்டி வெறுக்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்க. அதனால் தயவு செஞ்சு எனக்கு ஃப்ரீ சீடுக்கு நீங்கள் பணம் போட்டுட்டாலும் ஒரு வாரம் வெயிட் பண்ணுறவங்களா இருந்தால் தயவு செஞ்சு பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பணம் போட்டுட்டு எனக்கு நாளைக்கே கொடுங்கன்னா அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அதனால் வெயிட் பண்ணுங்கள். ஒரு வாரம் பரவாயில்ல, எனக்கு வந்தாலும் பரவாயில்ல, வராட்டியும் பரவாயில்ல. வராட்டியும் உங்களுக்கு கேஷ் வந்துடும் கையில். வந்தால் தயவு செஞ்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஏன்னா வந்து ரொம்ப வந்து புஷ் பண்ணி ரொம்ப கஷ்டப்படுத்துகிறீங்க, இந்த உடனே கொடுங்க உடனே கொடுங்கன்ட்டு. என்னாலெல்லாம் அப்படிலாம் பண்ண முடியாது. எனக்கு வந்து எப்போ நான் விதையெல்லாம் வந்து பேக் பண்ணி அதை வந்து அட்ரஸ் எல்லாம் எழுதி அதை வந்து கொரியர் பண்ணி எனக்குன்னு ஒரு 2-3 நாள் டைம் ஆகும், கொண்டு வரதுக்கு 2-3 நாள் டைம் ஆகும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சில பேருக்கு வந்து இன்றைக்கி பண்ணுனா நாளைக்கு வந்து அமேசான் டெலிவரி மாதிரி ஃப்ளிப்கார்ட் டெலிவரி மாதிரி டிசைட் பண்ணிக்கிறீங்க. அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, நான் அவங்களையும் பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து இதெல்லாம் வந்து எனக்கு சைடு டைம் பாஸுக்கு பண்ணுறது. அதனால் புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டில் வந்து இந்த பாருங்கள், புடலங்காய் நிறைய பூ வச்சுருக்கு. ஒன்றை வந்து விதைக்கி விட்ருக்குறேன். நெக்ஸ்ட்டு வந்து புடலங்காய் விதை, கோழி அவரை, இது மாதிரி நிறைய வந்து வெஜிடபிள் இதுவும் இன்டோர் பிளான்ட்டும் கொடுக்க போகிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி இத்தனையும் பண்ணுனீங்கன்னா எனக்கு வந்து உங்களோட ஐடி வந்து எனக்கு தெரியும். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து கொடுப்பேன். அதுக்கப்புறம் தான் புதுசாக வர சப்ஸ்கிரைபருக்கு, நம்ம சேனல் பார்க்குற நண்பர்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து கொடுப்பேன். இது வந்து ஏன் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன்னு கேட்டாக்கா, நிறைய பேர் வந்து புதுசாக பார்க்குறீங்க. புதுசாக பார்த்துட்டு வந்து ஒரே டைமில் வந்து 5-6 கமெண்ட்டை போட்டு விட்றீங்க. இங்கே பாருங்கள், உங்களோட வீடியோஸ்க்கு நான் கமெண்ட் போட்டிருக்கேன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறீங்க. கொஞ்சம் புதுசாக வர நண்பர்கள் வெயிட் பண்ணுங்கள். ஓகேவா? பாய் நண்பர்களே, நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம்.